அடுத்ததாக தமிழ் தேசியம் பேசுவார் இல்லையா பாரிசாலன், அவரு தொடர்ந்து இந்த மாட்டிறைச்சியை ப்ரமோட் பண்றவங்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து அவங்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. மாட்டிறைச்சி பன்றி இறைச்சி இது குறித்தான விவாதங்கள் அவர் தொடர்ந்து இப்போ வரைக்கும் அவர் மட்டும்தான் தனியா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ரீசெண்டா அவருடைய இஸ்லாமிய நண்பர்கிட்ட ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடுகளை அவரு அவருடைய சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாரு. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட், இந்த மக்களவை தேர்தலில் தமிழகத்துல பாஜக எத்தனை இடங்கள்ல வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு சர்வேவை பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் எடுத்திருக்காரு. அந்த ரிசல்ட்டை மட்டும் இந்த உருட்டு ஊபிஸ்கள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நெஞ்சு வலியே வந்துரும். ஏன்னா அவர் சொல்லிருக்கக்கூடிய நம்பர்லாம் அப்படி இருக்கு. தமிழகத்துல பாஜக எத்தனை இடங்கள்ல வின் பண்ண போறாங்க, எந்தெந்த இடங்கள்ல வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு பெயர்ல பிரிவினவாத கருத்துக்களை மட்டுமே தொடர்ந்து பேசிட்டு வரவர் தான் திரு பாரிசாலன் அவர்கள். ஆஃப் பேக்டு அறிவை வச்சுக்கிட்டு கூறு கெட்டத்தனமா பேசிட்டு தெரிவாரு. ஆனாலும் இந்த மனுஷங்கிட்ட எனக்கு பிடிச்சதே தொடர்ந்து இந்த பன்றிக்கறி குறித்து எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. மாட்டிறைச்சியை ஒரு சைடு ஒருத்தவங்க ப்ரமோட் பண்றாங்கன்னா அதுக்கு கவுண்டர் கொடுக்குற வகையில இவரு பன்றி இறைச்சி குறித்து பேச ஆரம்பிச்சார் இல்லையா, அதனாலேயே எனக்கு கொஞ்சம் பாரிசாலன் அவர்களை பிடிக்கும். உணவுல நான் புரட்சி பண்றேன் அப்படிங்கிற பெயர்ல தொடர்ந்து நிறைய பேர் இந்த மாட்டிறைச்சி குறித்து பேசிட்டு வராங்க இல்லையா, அதுலயும் முக்கியமா இந்த நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்க தான் தொடர்ந்து இந்த மாட்டுக்கறி பற்றி பேசிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்பப்போ இந்த மாட்டு இறைச்சியை நாங்க சாப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு ஏதோ உணவுல நாங்க புரட்சி பண்றோம் அப்படின்ட்டு இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரி புரட்சிகரமான விஷயங்கள் செய்யறவங்க என்னைக்காச்சும் தமிழர்களுடைய பாரம்பரிய உணவான இந்த பன்றி இறைச்சி குறித்து பேசியிருக்காங்களா? இல்ல, பேசினதே கிடையாது. சமீபத்துல திரு பாரிசாலன் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல மாட்டிறைச்சி விசஸ் பன்றி இறைச்சி இது குறித்து ஒரு பெரிய ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அவருடைய இஸ்லாமிய நண்பர் கூட ஏற்பட்ட அந்த ஒரு கான்வர்சேஷன் குறித்து, அது சண்டையா மாறின ஒரு கான்வர்சேஷன் குறித்து பேசியிருந்தாரு. உண்மையிலேயே அதை பார்க்கும்போது செம்ம ஃபன்னா இருந்தது. செம்ம ஃபன்னா இருந்ததுன்னு சொல்றதை விட அட ஆமால இவர்கிட்டயும் விஷயம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருந்தது. அந்த ட்வீட்டை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. இஸ்லாமிய நண்பர், மாட்டுக்கறி உண்ணக்கூடாது என்று எங்களை தடுப்பதால் தான் அதை ஒரு புரட்சியாக உண்டு காட்ட வேண்டியுள்ளது. அதற்காக ஒரு ஆச்சாரமான முஸ்லிம் என்னிடம் பன்றிக்கறியை திங்க சொல்லி கேட்கிறீர்களே, அபச்சாரம் அபச்சாரம். நீங்கள் ஒரு சங்கி. எந்த ஒரு முஸ்லிமும் நீங்கள் பன்றிக்கறி உண்பதை தடுப்பதே இல்லையே. இதுவரை எங்கேயாவது அவ்வாறு தடுத்திருக்கிறார்களா என்ன? நான் ஆம், தடுத்திருக்கிறார்கள். அறந்தாங்கியில் இஸ்லாமிய சகோதரர் அவர்கள் செய்தது தவறுதான். அறந்தாங்கியில் ஒரு சில இஸ்லாமியர்கள் செய்ததற்கு எப்படி எல்லா இஸ்லாமியரையும் குறை சொல்கிறீர்கள்? அதற்காக நான் ஏன் இங்கு பன்னிக்கறி சாப்பிட வேண்டும்? நான், அதாவது பாரிசாலன், தமிழ்நாட்டில் மாட்டிறைச்சி சாப்பிட்டவர்களை யாராவது அடித்தார்களா? மாட்டிறைச்சி கடைகளை யாரேனும் மூட சொல்லி ரகளை செய்தார்களா? இஸ்லாமிய நண்பர், இல்லை.
நான், அதாவது பாரிசாலன், பிறகு எதற்காக எங்களை தடுப்பதால் தான் நாங்கள் இங்கே அதை உண்டு காட்டி புரட்சி செய்கிறோம் என்று விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? அறந்தாங்கியில் பன்றி இறைச்சியை தடுத்து இருக்கிறார்கள், அதற்காகவும் புரட்சி பண்ணுங்களேன், பன்றிக்கறி என் உரிமை என்று. அவரவர் உணவு அவரவர் உரிமை என்று அமைதியாக இருக்கும் தமிழ்நாட்டில் சம்பந்தமே இல்லாமல் மாட்டுக்கறியை அரசியல் ஆக்குவது தற்சமயம் நீங்கள் மட்டும்தான். எனக்கு என்ன சந்தேகம்னா, தமிழ்நாட்டிலும் மாட்டு இறைச்சியை வைத்து பாஜகவுக்கு அரசியல் தளம் அமைத்து கொடுக்க கான்ட்ராக்ட் எதுவும் எடுத்திருக்கின்றீர்களா? இல்லை பெருகி வரும் இந்த தமிழ் தேசிய எழுச்சியை மடைமாற்றி பாஜகவுக்கு தள்ளிவிட வேண்டும் என்றே தொடர்ச்சியாக இதை செய்கிறீர்களா? அவரவர் உணவு அவரவர் உரிமை. உணவு அரசியலை தவிர்ப்போம். நோ டு பீஃப் ப்ரமோஷன். அதாவது இந்த பீஃப் ப்ரமோஷன் பண்றதை நாம தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாரிசாலன் அவர்கள் இத மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அறந்தாங்கில இந்த மாதிரி பன்றிக்கறி பன்றிக்கறியை சாப்பிடும் போது சில இஸ்லாமியர்கள் வந்து தடுத்தாங்கன்னு சொன்னார் பாத்தீங்களா, அதுக்கான ப்ரூஃபையும் அவர் ஆட் பண்ணிருக்காரு. அதையும் நான் சைட்ல போற, தயவு செய்து பாருங்க. சமாதான கூட்டம் அறிவிப்பு. சமாதானம் ஆஹ் பார்வை காவல் உதவி ஆய்வாளர் அறந்தாங்கி காவல் நிலையம் அவர்களின் கடிதம். ஓகே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் மற்றும் நகரம் மணிவினா மணிவிலான் ஏழாவது தெருவில் நகராட்சி மற்றும் அங்கன்வாடி குழந்தைகள் பராமரிப்பு மையத்திற்கு அருகே காட்டு நாயக்கர் சமூகத்தினர் ஜூலை மாத இறுதியில் அப்பகுதியின் முக்கிய சாலையில் சாமிக்கு பன்றி வெட்டி வழிபாடு நடத்துவதால் அப்பகுதி மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் அறந்தாங்கி முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் ஜமாத் தலைவர் மற்றும் மணிவிலான் ஏழாவது தெரு பொதுமக்கள் அளித்துள்ள மனு தொடர்பாக இரு தரப்பினருக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வருவதாக இரு தரப்பினரையும் அழைத்து சமாதான கூட்டம் நடத்தி பிரச்சனைக்கு தீர்வு காணுமாறு பார்வையில் கண்டுள்ள கடிதம் வரப்பெற்றுள்ளது. எனவே மேற்படி பொருள் தொடர்பாக அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் தலைமையில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அன்று காலை பதினோரு மணி அளவில் சமாதான கூட்டம் நடப்பட உள்ளது. மேற்படி சமாதான கூட்டத்தில் கலந்து கொள்ளும்படி இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. நம்முடைய பாரிசாலன் அவர்கள் சொன்ன மாதிரி இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஏ தரப்பினர் பி தரப்பினர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு சைட்ல இருக்காங்க. ரவி, பரமசிவம், கார்த்திக், விஜய், வேலு இவங்கெல்லாம் ஏ தரப்பினர். பி தரப்பினர் பாத்தீங்கன்னா ஷேக் அப்துல்லா, கிரீன் அப்துல்லா, முகமது ரஃபிக், அப்பாஸ், மட்டன் ஜக் ஜக்காரியா இத மாதிரி ஒரு பத்து பேருடைய பெயரை போட்டிருக்காங்க. ஏ தரப்பினர் அப்படிங்கிறவங்க இந்துக்களாகவும் பி தரப்பினர் அப்படிங்கிறவங்க இஸ்லாமியர்களாகவும் இருக்காங்க. அதாவது நம்மளுடைய தமிழகத்துல மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்லவும் இல்லை, சாப்பிட்றவங்கள யாரும் தாக்கவும் செய்யவும் இல்லை. இந்த மாட்டிறைச்சி விற்கக்கூடிய இடங்களையும் எந்த விதமான இந்த அடிதடி ரகளைகள் இது மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கவும் இல்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த மாட்டிறைச்சியை ப்ரமோட் பண்ற பேரு வழி சொல்லிட்டு இந்த பாரஞ்சித் உட்பட பல தற்கொலைகள் என்ன பண்றாங்க, இந்த உணவு எங்களுடைய உரிமை, நாங்க என்ன சாப்பிடுறோம் அப்படிங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணுவோம், இந்த தட்டுல என்ன உணவு இருக்கணும்ன்றத நாங்க தான் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி லூசுத்தனமான விஷயங்களா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க யாருமே யாரையும் தடுக்கவே இல்லை மாட்டிறைச்சி விவகாரத்துல. ஓகேங்களா? மாட்டிறைச்சியை நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க, இந்த விஷயம் குறித்து யாருமே நெகட்டிவா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே இல்லை. ஆனா பன்றி இறைச்சி குறித்து யாராச்சும் பேசினாலோ, பன்றி இறைச்சி நாங்க சாப்பிட போறோம் அப்படின்னு மாதிரி சொன்னாலோ, இல்லைன்னா இது மாதிரி வழிபடுறதுக்காக பன்றி பன்றியை வெட்டினாலோ ஒரு சில பேர்லாம் சேர்ந்துடுறாங்க, அதுக்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இவங்க இந்த மாதிரி உணவு விவகாரத்துல புரட்சி பண்ண போறோம்னா எதுல எதிர்ப்புகள் வருது, எதுல வந்து பயங்கரமா இவங்க எதிர்ப்பு காட்டுறாங்க, அதை நீங்க சாப்பிடக்கூடாது, அது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதுல தானே புரட்சி காட்டணும். இங்க மாட்டு இறைச்சியில எந்த விதமான எதிர்ப்புகள் வரவே இல்லை. ஆனா பன்றி இறைச்சியில பயங்கரமான எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அது குறித்து தானே இவங்க புரட்சி பண்ணணும். உண்மையாலே உணவுல புரட்சி பண்றவங்களா இருந்தீங்கன்னா பன்றி இறைச்சியில பண்ணிட்டு போங்க, அதை விட்டு எதுக்கு சம்மந்தமே இல்லாம மாட்டு இறைச்சியில பண்ணிட்டு இருக்கீங்க? இத்தனைக்கும் மாட்டு இறைச்சியை யாரும் தடுக்கவும் இல்லை, எல்லா இடத்துலயுமே வித்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது எதுக்குங்க தேவையே இல்லாம இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய பாரிசாலன் அவர்கள் பேசிட்டு வராரு. உண்மையாலே பாரிசாலன் அவர்களுக்கு பயங்கரமான கட்ஸ் தான். அதுக்காகவே நாம நம்முடைய சேனல் சார்பாக திரு பாரிசாலன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த ரிலீஜியன் சென்டிமெண்ட்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா, எங்களுக்கு இருக்கக்கூடாதா? எங்களுக்கு இருந்ததுன்னா இவங்களா சங்கி, அவங்கள சங்கின்ற ஒரு வட்டத்துல இவங்க அடைச்சிட்டு அவங்களா சங்கி அப்படின்னு மாதிரி இவங்க சொல்லிடுவாங்க. ஆனா அவங்க கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும் போது அவங்களா பாவங்க பாருங்க, அவங்களுக்கு எதிராக இவங்க பேசுறாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியல் இவங்க பண்றாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்ன விஷயங்கள் குறித்து தான், அவர் எடுத்த சர்வே குறித்து தான். தமிழகத்துல பாஜக எத்தனை இடங்களை வின் பண்ண போறாங்க, எந்தெந்த இடங்களை வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது முழுக்க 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 பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னதுதான். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் யாருன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் நான் கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வின் பண்றதுக்கு முக்கியமான மூல காரணமா இருந்தவர் இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான். அவரு தான் தமிழகத்துல பாஜக எத்தனை இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல வின் பண்ண போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் நீங்க இந்த நியூஸ் கட்ட கொஞ்சம் பாத்துருங்க. தமிழகத்தில் பாஜக கூட்டணி இருபத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி, பிரசாந்த் கிஷோர் அதிரடி சர்வே. அதாவது என்டிஏ, இந்த என்டிஏ இருக்கு இல்லையா, இவங்க தமிழகத்துல மொத்தம் இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழக அரசியல்வாதிகள் அவ்வளவு சீக்கிரத்தில் மறக்க முடியாத பெயர் பிரசாந்த் கிஷோர். இவரது ஐபேக் நிறுவனத்தின் துல்லியமான அலசல்கள் வியூகங்கள் மூலமாகத்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றிகரமாக எதிரொலித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு திமுகவின் பிரச்சார பீரங்கியாக செயல்பட்ட பிரசாந்த் கிஷோர் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆழ்வார்பேட்டையில் ஒரு பிரம்மாண்ட பங்களாவை வாடகைக்கு எடுத்து அதில் ஐபேக் டீமாக செயல்பட்டு நவீன யுக்திகளை கையாண்டு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்ற நம்பிக்கை ஊட்டும் வாசகம் அடங்கிய நவீனமயமான இரவிலும் ஒளிரும் விளம்பர போர்டுகள் தயார் செய்து தமிழகம் முழுவதும் வீடுகள் கடைகளில் வைத்து மக்களின் நம்பிக்கை பெற வைத்தனர். அதன்படி வாக்குப்பதிவு நடைபெற்ற ஓட்டு எண்ணிக்கை முடிந்ததும் திமுக கூட்டணி பெரும்பான்மை இடத்தை பிடித்து ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற மு க ஸ்டாலின் தலைமையிலான மந்திரி சபை கூட்டத்தில் வெற்றி புன்னகையோடு கலந்து கொண்டார் பிரசாந்த் கிஷோர். அந்த அளவிற்கு தமிழக தேர்தல் களத்தையே துல்லியமாக ஆய்வு செய்வதில் திறமையானவராக விளங்கினார். அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான டீம் தற்போது நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு சாதகமாக உள்ளது, எந்த கூட்டணி எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தமிழகம், புதுச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் ரகசிய சர்வே எடுத்துள்ளது. அப்படி எடுக்கப்பட்ட அந்த ரகசிய சர்வேயில் பிஜேபியும் அதன் கூட்டணி கட்சிகளும் இருபத்தி ரெண்டு எம்பி தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்று எந்தெந்த தொகுதிகளில் என்றும் பட்டியலிட்டுள்ளனர். ஃபர்ஸ்ட் நாம பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கூற்றுப்படி பாஜக தமிழகத்துல எந்தெந்த தொகுதிகளை வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கோவை, மதுரை, சிதம்பரம், தென் சென்னை, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, பொள்ளாச்சி, தென்காசி, சிவகங்கை, திருப்பூர். அதுக்கப்புறமா பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் தொகுதிகள் சொல்லிட்டு அதையும் போட்டிருக்காங்க. பெரம்பலூர், தேனி, ராமநாதபுரம், தருமபுரி, திருச்சி, கடலூர், வேலூர், அரக்கோணம், திண்டுக்கல், ஈரோடு, நீலகிரி. இத மாதிரி இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல தமிழகத்துல பாஜக வின் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதன்படி பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழக மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். இதற்கு அடுத்த கட்டத்தில் ஊழல் குறைந்து தமிழ்நாடு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும் என்று கூறுகிறார் பிரசாந்த் கிஷோர். அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்தாதான், பாஜக இது மாதிரியான வெற்றிகள் பெற்றாதான் தமிழகத்துல ஊழல்கள் குறைந்து தமிழகம் வளர்ச்சி பாதையில் செல்லும் அப்படின்னு மாதிரி பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறாராமா. அப்போ தமிழகத்துல ஊழல் இருக்கு, தமிழகம் வளர்ச்சி பாதையில செல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராரா? அது மட்டும் இல்லாம பிரசாந்த் கிஷோர் டீமின் இந்த சர்வே முடிவுகள் அடங்கிய ஃபைல் பாஜகவின் டெல்லி தலைமைக்கு ஏற்கனவே அனுப்பப்பட்டு விட்டதாகவும் சொல்கின்றனர் அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இதுல என்னுடைய கருத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது உண்மையிலேயே டவுட்டு தான். என்னுடைய அசம்ஷன் படி பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சீட்டு வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இருபத்தி ரெண்டு தொகுதிகள் பாதிக்கு பாதி பாதிக்கும் மேல வின் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் ஏன் நான் இந்த ஒரு விஷயத்தை இப்ப எடுத்துட்டு வந்து சொல்றேன்னா, இதை பார்த்தா இந்த ஊபிஸ்கள்லாம் கதறுவாங்க இல்லையா, அதுக்குதான். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. குமரி வருகிறார் மோடி. பிரதமர் மோடி மூன்று நாள் பயணமாக குமரி முனைக்கு வருகை தருகிறார். வருகிற முப்பது, முப்பத்தி ஒன்னு, ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் குமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தனிமையில் தியானம் செய்ய உள்ளதாக தகவல். இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய மோடி அவர்கள் தியானம் பண்றதுக்கு மலைக்கு போயிட்டாரு. இப்போ தமிழகத்துக்கு வராரு. அடுத்து பாருங்க, இந்தியாவின் வெற்றியை கலைஞருக்கு காணிக்கையாக்குவோம். ஜூன் நான்கில் வெற்றி கொடி ஏற்றுவோம். இந்தியாவின் வெற்றியை கலைஞருக்கு காணிக்கையாக்குவோம். கலைஞர் நம்மை இயக்குவதால் தான் திமுக என்னும் அரசியல் பேரியக்கத்தை வெற்றிகரமாக இயக்க முடிகிறது. முதல்வர் மு க ஸ்டாலின். கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி திமுக தொண்டர்களுக்கு முதல்வர் கடிதம். அதாவது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. இந்த வெற்றியை, இந்த மக்களவை தேர்தலுடைய வெற்றியை நாம கலைஞர் அவர்களுக்கு கலைஞர் காணிக்கையாக்குவோம். அவர் இருக்கிறதுனாலதான் நாம வெற்றிகரமா இந்த அளவு நம்மளால அரசியல் பண்ண முடியுது, ஆட்சி பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்றீங்களே, அந்த பகுத்தறிவு இதுதானா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நெட்டிசன்கள் இந்த செய்திக்கு கீழே கமெண்ட்ஸா போட்டுட்டு வராங்க. கடைசியாக இதை பாருங்க. மேடை ஆட்டம் ராகுல் அதிர்ச்சி. பீகாரில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தின் போது மேடை திடீரென சரிந்ததால் கீழே விழவிருந்த ராகுலை நிர்வாகிகள் தாங்கி பிடித்தனர். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய மேடையெல்லாம் கிடையாது, குட்டியோண்டு மேடை தான். இந்த ஒன்றரை அடியில தான் இருக்கும் அந்த ஹைட்டு. அது ஜஸ்ட் இப்படி உள் வாங்கிருச்சு. அவ்வளோ பேர் அந்த மேடையில நின்னாங்கன்னா என்ன ஆகும்? உள் வாங்க தான் செய்யும். அது மாதிரிதான் அந்த மேடையானது உடஞ்சிருச்சு. இதை நம்மளுடைய நெட்டிசன்கள், நம்மளுடைய சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா ஜூன் நாலாம் தேதி தான் நமக்கு ரிசல்ட், ஆனா இப்பவே நமக்கு இயற்கை காட்டி குத்துச்சு. இதை மாதிரிதான் இந்த புள்ளி வச்ச கூட்டணியானது உடஞ்சி விழப்போகுது, அவங்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்க போகுது, ரொம்ப ரொம்ப மோசமான முறையில தான் அவங்க தோக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சங்கிகள், நம்மளுடைய நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே பேசிட்டு வராங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.